எந்த ஒரு ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. drew McIntyre இன்னைக்கு என்ன பேசினாரு அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாமா? என்னப்பா நீங்கள் எல்லாருமே என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க, இவன் என்னத்தை பேச போகிறான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி நான் வந்து ஹெலினா செல்லை பற்றி பேசணும்னு இருக்கேன். அந்த ஹெலினா செல்லை சண்டை போட்டு எனக்கு பதினாறு தையல் போட்டாவுல்ல, இன்னும் என் மண்டை வலிச்சுக்கிட்டே இருக்குதுப்பா. ஏன்டா ஹெலினா செல்ல சண்டை போட்டோம் அப்படின்னு யோசித்தேன். ஸோ அதுக்கப்புறமா என் நாட்டான யூகேக்கு போய் என் குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணிவிட்டு என் ஒய்ஃப் ஒத்தனம்லாம் கொடுக்கும்போது கூட நான் டிவியில் இந்த blood line segment, C M Punk segment இவனுங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நம்மள்கிட்ட அடி வாங்கி ஓடிட்டு போனவனுங்க எல்லாமும் இப்போ வந்து ஹெலினா செல்ல சண்டை போடுறேன், நான் வந்து ஃபியூடில் இருக்கேன்னு சொல்லும்போது நம்ம எதுக்கு வீட்டில் இருக்கணும், நம்ம எதுக்கு வீட்டில் இருக்கணுங்கிறேன். இவனுங்களை பந்தாட வரணும்ல, அதான் திருப்பி வந்தேன். வந்த உடனே எனக்கு பிடிக்காத ஒரு ஆள் ஜே ஊசோ. ஜே ஊசோ மட்டும் இல்லை, Sami Zayn, Jimmy Uso, Roman Reigns. நான் அன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் டைட்டில் வின் பண்ணும்போது. தோக்கடிக்கிறதுக்கு உதவி பண்ணானுங்களே இந்த உதவாக்கிற பயல்க, ஒவ்வொருத்தரையும் எனக்கு பிடிக்காது. அவனுங்களை துவைச்சி தொங்க விடுறதுக்காக வந்தேன். நான் சிஎம் பங்க் பக்கம் போகிறதா இல்லாட்டா Roman Reigns பக்கம் போகிறதான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் ஒன்று புரிஞ்சுது, சிஎம் பங்கை அடித்து துவைச்சாச்சு, ஆனால் அடித்து துவைக்க வேண்டிய ஆள் இன்னொருத்தன் இருக்கான். அது வேற யாருமே இல்லை, உங்கள் Roman Reigns தான். ரோமன், நான் டீமில் இருக்கவங்களாம் அட்டாக் பண்ணேன்னு நினச்சி கவலைப்படுறியா? ஐயா, மெயின் டார்கெட்டே நீ தான் ஐயா. உன் முன்னாடி வாரேன், உனக்கு கூட ஃபியூட் போடுறதுக்காக வாரேன். ரோமனு, எங்கே இருந்தாலும் நீ பார்த்து இருந்துக்கப்பா, ஏன்னா I am coming for you. எனக்கு சிஎம் பாங்கை காட்டிலும் ஓ மேலே வெறுப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை காட்டும் விதமாக தான் ஜிம்மி, ஜே, சாமி இவங்களெல்லாம் தூக்கி போட்டு பந்தாடிட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் எனக்கு ஒரு சைட் டிஷ் மாதிரி தான். மெயின் டிஷ் நீ தான் ரோமனு, கண்டிப்பாக வாரேன், உன் கூட மோததுக்காக வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு drew McIntyre பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சாமி ஜெயின் பார்த்தீங்கன்னா வராரு. சாமி ஜெயின் வரும்போதே, சரி உன்னுடைய புலம்புகள் எல்லாமே நிப்பாட்டிட்டியாப்பா, நீ ரொம்ப புலம்புற, பட் ஆனால் ஒரு சில விஷயங்கள் அதுலேயும் ரைட்டுன்னு படுது. இன்னும் லாக்கர் ரூமில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிளட் லைனை பார்த்தாலோ இல்லை எங்களை பார்த்தாலோ ஒரு சந்தேகம் வருது, ஏன்னா நாங்கள் அப்படி நடந்துக்கிட்டோம், அது உண்மைதான். ஆனால் நீ அப்படி இல்லையே, அப்போ ஏன் உன் மேலேயும் ஒரு வெறுப்பு இருக்குது? ஏன்னா நீ நடந்துக்கிட்டது அப்படி, ஒருத்தர்கிட்ட நடந்துக்கிறது அப்படி, அதனால் ஒன்றும் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ட்ரூ மறந்துட்டியா, நம்ம டபிள்யூ சூப்பர் ஸ்டார் டபிள்யூபிள்யூல எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், நம்ம டபிள்யூ சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் உன்னால் சில பேருடைய சந்தோஷங்கள்லாம் நாசமாக போகுது. ட்ரூ, இங்கே ஒரு நல்ல சாம்பியன், உன்கிட்ட ஒய்ஃப் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. அவங்க கூட ஜாலியாக நீ யூகேல என்ஜாய் பண்ணுன்னு சொன்னேன். ஆனால் நாங்கள் என்ஜாய் பண்ணுறதை பார்த்தோன்னே உனக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டுன்னு சொல்கிறல. என் ஒய்ஃப் எல்லாம் கனடாவில் இருக்கிறாங்க, நான் நாடு விட்டு வந்திருக்கிறேன் உன்ன மாதிரி தான். எனக்கு அந்த வழி எனக்கு புரியுது. நாடு விட்டு வரும்போது குடும்பங்களை தனிந்து நிற்கும் போது நமக்கு அந்த வழி எப்படி இருக்குங்கிறது புரியுது. ஆனால் நீ ஒன்று புரிஞ்சுக்கணும், இங்கே இருக்க ஆடியன்ஸ் நம்மளை பார்க்கறதுக்காக இருக்கிறாங்க. நம்ம டபிள்யூ சூப்பர் ஸ்டார், நாம் சண்டை போடுறோம், காசு வாங்குகிறோம், போகிறோம். பட் நமக்குள்ள ஒற்றுமை வேணும். நீ ஆனால் இதை பர்சனல் லைஃப்பில் ரொம்ப இஷ்யூவாக்கிட்டு இருக்கிற, பேக் ஸ்டேஜில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கூடையும் சண்டை போட்டுட்டு இருக்கிற, ஏன், எதுக்கு? அவங்களாம் ஒத்துமையாக தானே இருக்கணும். உனக்கு ஜே என்ன பண்ணா, ஜிம்மி என்ன பண்ணா, நான் என்ன பண்ணேன், ரோமன் என்ன பண்ணா, அவங்க கூட தான் போய் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்க. ட்ரூ உன் கேரக்டரை நீ மாற்றணும், இல்லாட்டி நீ மொத்தமாக மாறணும். மாற வேண்டியது நாங்கள் தான் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூ ஒன்று சொல்கிறாரு. அதாவது உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா, நீங்களாம் சும்மா விட விட பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க. சாமி, கனடாவுக்கு போய் உன் ஒய்ஃபை பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு சொன்னியே, போகும்போது கொஞ்சம் ஒத்தனம் வாங்கிட்டு போ, ஏன்னா இன்னைக்கு ஒன்றை தான் சாவடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு மிச்சிட்டு இருக்காரு. அண்ட் நம்ம சாமி சைன் drew McIntyre இன்னைக்கு சேலஞ்ச் வேறு பண்ணியிருக்காரு. அப்போ ட்ரூ தான் மூணு பேர் அடிப்பார். சாமி சைனை அட்டாக் பண்ணி அவரோட கிளைமோரை போடலான்னு பார்க்கும்போது அந்த இடத்துக்கு ஜே ஊசோ சர்ப்ரைஸாக ரிட்டன் ஆகி இன்னைக்கு சாமி சைனை காப்பாற்றிட்டாரு. பட் நான் இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்டு சாமி சைனுக்கும் drew McIntyre தாங்க. எத்தனை தடவை பார்க்குறது?